நாய்கள் பல வகைகளாக உள்ளன, ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகள், தோற்றம் மற்றும் நடத்தையுடன். நாய்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏற்றவாறு இருக்கின்றன. சில நாய்கள் பாதுகாப்பு, சில கேளிக்கை, சில வேட்டையிலும் சில மேய்ச்சியில் சிறந்து விளங்குகின்றன. German Shepherd, Labrador, Pomeranian, Golden Retriever, Dachshund, Siberian Husky, Pug, Rottweiler, Beagle, Chihuahua போன்றவை மிகவும் பிரபலமான நாய் வகைகளாகும். ஒவ்வொரு வகைக்கும் தனித்துவமான உடல் அளவு, நிறம், முடியின் தன்மை, ஆற்றல் அளவு, நடத்தை மற்றும் பராமரிப்பு தேவை உள்ளது. உதாரணத்திற்கு, லாப்ரடார் ரீட்ரீவர் குழந்தைகளுடன் நட்பாக இருக்கும்போது, ஜெர்மன் ஷெபர்ட் பாதுகாப்பு பணிக்காகவும், சிபேரியன் ஹஸ்கி அதிக உழைப்புக்கும், பொமேரேனியன் சிறிய வீட்டிற்கு ஏற்றதாகவும் இருக்கும். நாய் வகையினை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் குடும்ப சூழல், நேரம், பராமரிப்பு திறன் மற்றும் செயல்பாடு தேவையை கவனிக்க வேண்டும். நாய்கள் மனிதர்களுக்கு நல்ல நண்பர்களாக, பாதுகாப்பாகவும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் தருகின்றன.